இருக்கிறதோ அத்தனை தேவைகளையும் வந்து நாங்கள் நிறைவேற்றக்கூடியவர்களாக கேட்டு கேட்டு செய்வோம். மரணித்த தாய் தந்தையர் இல்லாத நேரத்தில் நாங்கள் அழுது புலம்பினதுல வேலை இல்லை. தாய் தந்தையர் இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களை எந்த அளவுக்கு நாங்கள் மேன்மைப்படுத்தி வைத்துக் கொள்ளுமோ அந்த அளவுக்கு அவங்களை கவனிக்கணும். அந்த அளவுக்கு கவனிப்பதன் மூலம் அதனால் வரக்கூடிய நன்மைகளை அடைஞ்சு கொள்ளணும். அதே போல் நாங்கள் என்னதான் செஞ்சிட்டாலும் எங்களுடைய தாய் பெற்றோர்கள் செய்த அவங்க செஞ்ச அந்த தியாகத்துக்கு மத்தியில், அவங்க எங்களுக்காக செய்த உதவிகளுக்கு மத்தியில் எவ்வளவுதான் நாங்கள் அர்ப்பணிச்சா கூட அதுக்கு ஈடாக வராது. அந்த தாய், ஒரு தாய் வந்து அந்த லேபர் பெயின் அனுபவிக்கிற அந்த பெயினில் ஒரு துளிக்கு கூட நாங்கள் எங்களோட ஆயுசு பூரா அந்த தாய்க்காக நாங்கள் உதவி செஞ்சாலும் அந்த பெயினுக்கு ஈடாகாது. இருந்தாலும் கூட எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என் மேக்சிமம் நான் என்னுடைய தாய் தந்தையருக்கு நல்லவனாக இருப்பேன், என்னுடைய மேக்சிமம் என்னுடைய தாய் தந்தையருக்காக நான் பாடுபடுவேன் என்ற விஷயத்தை பார்க்கணும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உன்னுடைய தாயோட பாதத்தில் உன்னுடைய சொர்க்கம் இருக்குது. தாயுடைய பாதத்துல சொர்க்கம் இருக்கின்ற விளங்கணும். தாயை திருப்திப்படுத்தினா தான் உனக்கு சொர்க்கம். தாயை திருப்திப்படுத்தாத உனக்கு, தாயை திருப்திப்படுத்தாத ஒருத்தர் மரணித்தான்னு சொன்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்குமான்றது செஞ்சு பார்க்கணும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொல்றாங்க, எந்த அளவுக்கு எச்சரிக்கிறாங்கன்னு சொன்னால், ஒருவருக்கு வயது முதிர்ந்த தாய் தந்தைகள் இருந்து அவர்களை பராமரிப்பதை கொண்டு ஒருத்தன் சொர்க்கத்துக்கு செல்லவில்லை என்று சொன்னால் அவன் நாசமா போயிருக்கு. வயதான தாய் தந்தை இருந்து அந்த அந்தஸ்து அவங்கள பராமரிச்சு என்று சொன்னா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை ஒருத்தன் விட்டுட்டாங்கன்னா அவன் நாசமா போட்டும், அவனுக்கு முஸ்லீமா இருக்கிறதுல பிரயோசனம் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பார்த்தாலும் உம்மத்து மேல அவ்வளோ அன்பு வச்சுப்பாங்க. ஆனா இந்த விஷயத்துல வந்து அவ்வளவு தூரத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறத பார்க்கிறோம். அப்ப தாய் தந்தையர் விஷயத்துல ஒவ்வொரு விஷயத்துல நுணுக்கமாக அவர்கள் விஷயத்தை பராமரிக்க, ஏன்னா சில நேரங்கள் கஷ்டங்களா இருக்கும். சில நேரத்துல வயதாகி போட்டாங்கன்னு சொன்னா அவங்க நாங்க சொல்றதை அவங்க கேட்காம இருப்பாங்க. அவங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கு குறை பிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு வரக்கூடியது. ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கிறவங்க இதே சேட்டையை தான் அந்த தாய்மார்களை செய்திருப்போம். அந்த நேரத்தில் அந்த தாய் அதை பொருட்படுத்தாமல் அதையும் சேர்த்து என்னை அரவணைச்சு வளர்த்தாலே அதை மாதிரி நான் என்னுடைய தாய் அரவணைக்கக்கூடியவராக இருக்கணும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அவர்களுடைய விஷயத்துல நாங்கள் கவனம் எடுத்து நடந்து கொள்ளணும். அதே போல வந்து இந்த விஷயங்கள்ல இன்னும் சொல்றதா இருந்தா உலகத்துல கூட அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்தால வந்து சில நன்மைகளை வச்சுக்கிறான். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னால உள்ள ஒரு 3 பேருடைய சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அவங்க அந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, அதனால ஷோர்ட்டா சொல்லிக்கிற டைம் இல்லாததுனால ஒரு குகை ஒன்றில் போய் அவங்க மாட்டிக்கொண்ட நேரத்துல அந்த குகையுடைய வாசலை வந்து கல் ஒன்று மறைச்சிருக்கு. அப்போ அதுல தப்பிக்கிறதுக்கு எந்த வழியுமே இல்லை. அப்போ அந்த நேரத்தில் அந்த 3 பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் அல்லாஹ்வுக்காக செய்த ஏதாவது அமல்கள் இருந்தால் அதை சொல்லி நாங்கள் துவா கேட்போம் அல்லா இடத்துல, அதன் மூலம் அல்லாஹ் தஆலா எங்களை விடுதலை செய்வான் என்று சொல்லிட்டு இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்கு என்னென்ன நன்மைகள் செய்தாரோ அதில் ஒவ்வொருத்தரும் வந்து ஒருத்தர் அவருக்கு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்து அதை அல்லாஹ்வுக்காக தவிர்த்தேன் என்று சொல்லிட்டு சொல்றார். அந்த நேரத்தில் அந்த கல் ஒரு பகுதி விலகிறது. அதே போல் இன்னொருத்தர் வந்து அவருடைய தொழிலாளி ஒருத்தருக்கு அந்த சம்பவத்தை சுருக்கி சொல்கிறேன், நான் நாணயமாக நடந்து கொண்டு அவருடைய ஊதியத்தை சரியான முறையில் கொடுத்ததுனால அதை அந்த விஷயம் நான் உனக்காக தான் யாரெல்லாம் செஞ்சேன் என்று சொல்லிட்டு அதுக்காகவும் அந்த கல்லில் ஒரு பகுதி விலகுது. இந்த மூன்றாவது நபர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், எனக்கு வயதான தாய் தந்தை இருந்தார்கள். அந்த தாய் தந்தை சாப்பிடாமல் நான் ஒரு நாள் சாப்பிட மாட்டேன், என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கவும் மாட்டேன், இதை ஒரு பொலிசியாக வச்சிருந்தேன் நான் என்று சொல்லிட்டு அவர் சொல்றாரு வந்து, ஒரு நாள் நான் வீட்டுக்கு பால் எடுத்துக்கொண்டு வரேன், என்னுடைய தாயும் தந்தையும் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப என்னுடைய தாய் தந்தை தூங்கிட்டு இருக்கிறதுனால நான் அவங்களை எழுப்புறதுக்கு விரும்பல. ஏன்னா தூக்கம்ன்றது வந்து சில நேரம் பசியை விட முக்கியமா இருக்கு, சாப்பாட்டை விட முக்கியமா இருக்கு. அதனால நான் தூக்கமாக இருக்கிற அந்த தாய் தந்தை எழுப்பவும் இல்லை, என்னுடைய மனைவி பிள்ளைக்கு நான் சாப்பாடு கொடுக்கவும் இல்லை, நான் உண்ணவும் இல்லை. எப்போ அவங்க எழும்புறாங்களோ அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டே இருந்தேன். காத்துட்டு இருந்து அந்த தாயும் தந்தையும் காலையில விழுத்ததுக்கு பின்னால நான் அந்த பாலை அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கு பின்னால் தான் நானும் என்னுடைய பிள்ளையும் இந்த பாலை அருந்தினோம் என்று செய்தியை சொல்லிட்டு சொல்றாங்க. யாரெல்லாம் நான் இது உனக்காக தான் செஞ்சேன், என்னுடைய தாய் தந்தையை கொடுக்காம நான் குடிச்சிருந்தா கூட யாருக்கும் அவங்களும் தூக்கம் யாருக்கும் தெரியாது. அதே நேரத்தில் தாய் தந்தையருக்கு பயந்து நான் செய்யவும் இல்லை, இல்லை அவங்களே பலகீனமா இருக்கிறாங்க, நாங்க வந்து அவங்கள பயந்து செய்யவும் இல்லை, இது உனக்காக தான் நான் பியூராக செஞ்சேன் என்று சொல்ற நேரத்தில் அந்த கல் முழுமையாக விலகுது, அவங்க 3 பேர் வரையிலும் தப்பிக்கிறாங்கன்ற விஷயத்தை பார்க்குறோம். அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கூட எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில கேட்கக்கூடிய துவாக்கள்ல கூட நாங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டோம் யா அல்லாஹ், இதை நான் உனக்காகத்தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு துவா கேட்கறதுக்கு கூட வாய்ப்பாக அமைந்துவிடும். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எந்தெந்த விஷயங்களை கேட்டோமோ இதில் கொஞ்சம் நாங்கள் வந்து இந்த விஷயங்கள்லாம் விளங்கி தாய் தந்தையருடைய விஷயத்தில் மிகவும் கவனம் எடுத்து அவர்களுடைய நட்பேரை பெற்றுக்கொண்டவர்களாக, அவர்களுக்கு அன்பு செலுத்தக்கூடியவர்களாக நானும் நீங்கள் மாறிக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, பெற்றோர் சம்பந்தமான சில விஷயங்களை பார்த்தோம். அதோடு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது, அதை சொல்லிக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். என்னென்னு சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை எங்களுக்கு தெரியும், அது மனித நேயத்தை மிகவும் வலியுறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மார்க்கம். மனுஷன் வார நேரத்தில் வந்து மனுஷனுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம், தாய் தந்தையருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அதே போல் மனிதன் என்று வார நேரத்தில் மனிதர்களோட விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு துன்பம் இழைத்து விட்டான், தவறு இழைத்து விட்டான்னு சொன்னால் அது அல்லாஹ் மன்னிக்காத வரைக்கும் மனுஷன் அந்த மனிதன் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் தஆலா மன்னிக்க மாட்டான்ற என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்தில் நாங்கள் ஒவ்வொரு மனிதனும் மனிதாபிமானத்தை எடப் பண்ணிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த மனிதாபிமான அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், இந்த இரத்த தான நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்போ ஒரு 4 மாதத்துக்கு முந்தைய அந்த நிகழ்வு நடந்தது. அந்த இரத்த தான நிகழ்வு ஒன்று இந்த மாதம் 28ஆம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதையும் கொஞ்சம் நாங்கள் சிந்திச்சு பார்க்கணும்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்கிற நேரத்தில் எப்படி சொல்கிறான்னு சொன்னால், நீங்கள் ஒரு உயிரை காப்பாற்றுனீங்க என்று சொன்னால், ஒரு உயிரை காப்பாற்றுனீங்கன்னு சொன்னால் முழு மனித சமூகத்தையும் காப்பாற்றுறதுக்குரிய நன்மை வரும். அதே போல் ஒரு உயிரை நீங்கள் கொலை செஞ்சீங்கன்னு சொன்னால் முழு மனித சமூகத்தையும் அழித்த கொலை குற்றமாக ஆகும்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறேன். இப்போ இந்த ரத்த தானத்தை பொறுத்தவரை அது என்னன்றதை விளங்கி கொள்றதுக்காக சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு ஒரு மனிதர் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டாரு, அவருக்கு ரத்தம் இல்லாமல் அவர் இறந்துடுவாருன்னு சொன்னால் அந்த இடத்துல என்னுடைய ரத்தத்தை கொடுத்து காப்பாற்றுறேன்னு சொன்னால் அந்த முழு மனித சமூகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நன்மை கிடைக்கும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் முன்னெடுத்து இந்த முறை நடத்தப்பட போகின்றது. இதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்றதா இருந்தால், முஸ்லீம் அல்லாத சமூகத்தில் எங்களுக்கு தெரியும் முஸ்லீம்களை பற்றிய தப்பு அபிப்பிராயங்கள் இருக்கின்றது. முஸ்லீம்கள் சொன்னால் அவங்க செல்ஃபிஷான ஆட்கள், அவங்க அவங்கள மட்டும்தான் பார்த்துக் கொள்வார்கள். முஸ்லீம்கள் ஆனால் வேறு வேறு விதமான தப்பு அபிப்பிராயங்கள்லாம் நிறைய இருக்குது. அப்போ இந்த தப்பு அபிப்பிராயங்களை களையிறதுக்கு நான் என்ன முயற்சி செஞ்சேன்? தப்பாக ஒருத்தர் சொல்லி கொண்டிருக்கிறாருன்னு சொன்னால் நான் அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவனாக இருக்கிறேனா, அல்லது அந்த தப்பை களையக்கூடிய அளவுல என்னால் எந்த அளவுக்கு நான் அதுக்கு முயற்சி செய்கிறேன், அதுக்காக நான் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறேன் அந்த தப்பு அபிப்பிராயத்திலிருந்து இல்லை முஸ்லீம்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை, முஸ்லீம்கள் இப்படிப்பட்டவர்கள் தான், இஸ்லாம் என்று சொன்னால் இப்படித்தான் என்று சொல்றதுக்கு நான் எந்த அளவுக்கு முனைகிறேன். அப்போ அந்த அடிப்படையில் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தால் கூட லாஸ்ட் செஷனில் கூட முஸ்லீம் அல்லாதவர்கள் இடத்துல கூட ஒரு பெரிய ஒரு இம்ப்ரெஷனை கொடுத்தது. அவங்க முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட பார்ப்பாங்க, முஸ்லீம்கள் என்று சொன்னால் அவங்க ஜெனரஸ் பீப்புள். இப்போ இந்த நாட்டில எல்லாம் வந்து அது முக்கியமான விஷயமா இருக்கிறது. அவங்க பார்க்குற நேரத்தில் கூட இவங்கெல்லாம் வந்து பிறர் நலன் பேணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற நட்பேறு வாரத்துக்கு நாங்கள் ஒரு காரணமாக இருப்போம். ஆகவே அந்த விஷயங்களில் இப்போ ஏற்கனவே போன முறை பதிஞ்சவங்களும் கொடுக்கலாம். அதே போல் இன்னும் புது டோனர்ஸும் வந்து எங்களால் ஏண்டா ஆண்கள் பெண்கள் தனி முஸ்லீம்ஸுக்கு மட்டும்தான் அந்த செஷனை கேட்டுக்கிறோம். ஏன்னா முஸ்லீம்களை அதில் காட்டணும். நாங்கள் முஸ்லீம்களுக்கு அந்த நன்மைகள் அடைந்து கொள்வதோட நன் முஸ்லீம்களுக்கு இடையில முஸ்லீம்கள் சம்பந்தமான ஒரு நல்லுறவை ஏற்படுத்துறது என்ற நோக்கத்திலையும் இந்த பிளட் டொனேஷன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த விஷயங்களையும் நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அதில் வரக்கூடிய நன்மைகளை முழுமையாக அடைந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
والصلاة والسلام على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم واستغفروه إنه هو الغفور الرحيم. أقيموا الصلاة.